எந்த தியான வகுப்பு போனாலும் உங்களுக்கு முதல்ல சொல்லி தரது எப்படி நாசி துவாரங்களை சுத்தம் பண்ணுறது தான். மூக்கோட இடது பக்கம் கனெக்ட் ஆகிருக்கிறது இடநாடி, வலது பக்கம் பிங்கல் நாடி, நடுவில் இருக்கிறது சூஷ்மன நாடி. இந்த ரெண்டு பக்கம் நாசி துவாரங்கள் அடப்பு இல்லாமல் இருக்கும்போது உங்களோட கவனம் சூஷ்ம நாடியில் உங்களை அறியாமல் நீங்கள் செலுத்துவீங்க. தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த நாசி துவாரங்களை சுத்தம் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் காலையில் எழுந்த உடனே மூக்கடப்பை கிளியர் பண்ணணும். ஏன்னா இடநாடி அமைதி, அன்பு, ஆழ்ந்த சிந்தனையோட தொடர்புடையது. வலது பக்கம் உள்ள பிங்கள நாடி ஆர்வம், உத்வேகம், உடம்புக்குள்ள ஒரு ஹீட் கிரியேட் பண்ணினே இருக்கும். உணவு மற்றும் செரிமானம் தொடர்புடையது. இது ரெண்டும் அடப்பு இல்லாமல் இருக்கும்போது எனர்ஜி பேலன்ஸ்டாக இருக்கும். எப்படி இந்த நாசிகளை சுத்தம் பண்ணுறது? நாடி சுத்தின்னு இருக்கும். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணாலும் எப்படி இந்த ப்ராசஸ்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, சின்ன வயசில் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருப்பாங்க, வலது பக்கம் அடப்பாக இருந்ததுன்னா மூக்கு, இடது பக்கம் தலை வச்சு படுங்க, இடது பக்கம் அடப்பா இருந்ததுன்னா வலது பக்கம் தலையணையில தலையை வச்சு படுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு வழி. அடுத்தது, அந்த காலத்துல முனிவர்கள் கையில தண்டமா ஒரு கட்டை வச்சிருப்பாங்க. அது தண்டமா இல்லை, அந்த கட்டை இந்த நாசி துவாரங்களை சுத்தம் பண்றதுக்கு தான். இப்ப வலது பக்கம் நாசி அடப்பா இருக்கு அந்த முனிவருக்குன்னா அவரு லெஃப்ட் சைடு அக்கல்ல அந்த கட்டையை முட்டு கொடுத்து சாஞ்சிப்பாரு. அதனால வலது பக்கம் பிளாக் ரிலீஸ் ஆகும். இப்போ இடது பக்கம் அவருக்கு பிளாக்காக இருந்ததுன்னா வலது பக்கம் அக்கல்ல கட்டை முட்டு கொடுத்து சாஞ்சிப்பார். இது உடனடியாக அடுத்த பத்து நிமிஷம் இந்த பிளாக்கை ரிலீஸ் பண்ணுவோம். வீட்டிலே கூட நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏதாவது ஒரு கட்டை இருந்ததுன்னா வச்சு ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்படி இல்லைன்னா சேரில் சாஞ்சிக்கிறீங்களே, அந்த சாய்வு இருக்குல்ல, அதில் கூட ஒரு கையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்.